ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே பெட்டரா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வேண்டிப்போம். எனிவேஸ், இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் கிளியரா தோணுது. நம்ம எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்கு மூவ் ஆன் ஆயிட்டோம், ஓகேங்களா? ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை பார்க்கும்போது நேற்று நடந்த, அதை போன வருஷத்துல நடந்த சண்டே இந்த வருஷம் வரைக்கும் கண்டினியூ பண்றானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நேத்தே அதை பத்தி பேசி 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 ஒரு வேளையை நம்மளே பார்த்தீங்கன்னா காதுல ரத்தம் வந்துருச்சு, அந்த அளவுக்கு பேசிட்டாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, நான் லைவ்லையும் அதை பார்த்தேன். ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த விஷயத்தை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ரயனுக்கும் முத்துக்குமரனுக்கும் பார்த்தீங்கன்னா முட்டிக்கிச்சு. முட்டி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நீ என்னை பார்த்து பயந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் இல்லடா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லும்போது நீங்க எல்லாம் சேர்ந்து தானே அட்டாக் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாறி மாறி வாக்குவாதம் முத்தி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டை சண்டை வந்து ச- சட்டைன்ற பாருங்க, அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ரயன் அப்படின்றது முத்துக்குமரன் அதுக்கப்புறம் போயிட்டாப்ல, அதுக்கப்புறம் ஜாக்லின் வர்சஸ் ரயன் அப்படின்ற மாதிரி மாறிச்சு. அது ப்ரோமோல காமிக்கல, லைவ்ல பார்த்தேன். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குல்ல, மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலவரம் இந்த அளவுக்கு கொண்டு போற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இதுக்கான சொல்யூஷன் வந்து விஜய் சேதுபதி எப்படி இருந்தாலும் கொடுக்க தான் போறாரு. ஆக்சுவலாக டீம் கேம் ஆடுறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொழந்துருவாரு. இல்ல டீம் கேம் ஆடுறது வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா அதுல ஒரு இஷ்யூமே இல்ல. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணிட்டானுங்க, பேசிட்டானுங்க. ஆனா திருப்பி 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 பேசிக்கிட்டே இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை டாஸ்க் வந்தாலும் இதை மட்டும் விட மாட்டானுங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து மஞ்சரி ஜாக்லின் இருக்காங்களே, இவங்க எப்பெல்லாம் முத்துக்குமரனை பாக்குறாங்களோ அந்த டாபிக் எடுத்துடுறாங்க. அந்த டாபிக் எடுத்து திருப்பி திருப்பி பேசும்போது என்ன ஆகுது, கான்வர்சேஷன் ஹீட் ஆகுது. ஹீட் ஆகும்போது ரயனுக்கு என்ன ஆகுது, செம காண்டாவது. காண்டாய் வார்த்தையை விட்டுறாப்புல. வார்த்தையை விட்டோன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபைட்டா மாறிடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக லைவ்ல பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் கிளியரா தெரியுது, ரயனுக்கும் முத்துக்குமரனுக்கும் இந்த அளவுக்கு முட்டுதுல, அதுக்கான காரணம் என்னது, நீ வந்து அஞ்சு பேர் சேர்ந்து வந்து எங்களை அட்டாக் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ரயன் சொல்லாம அஞ்சு பேர் சேர்ந்து வந்து என்ன அட்டாக் பண்ணிட்டீங்க, உங்க அஞ்சு பேர் சேர்ந்தாதான் என்ன சோ தோக்கடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி மீனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ரயன் வந்து பேசிட்டாரு. ஸோ அது பேசணும்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்ல, இவங்க சைடில் என்ன சொல்லிட்டாங்க, அதாவது முத்துக்குமரன் சைடில் என்ன சொன்னார்னா, நாங்க அஞ்சு பேர் சேர்ந்து ரயனை மட்டும் அட்டாக் பண்ணல, நாங்க அஞ்சு பேர் சேர்ந்து அந்த ஸ்கோர் போர்டில் இருக்க எல்லாரும் கீழே இறக்கணும், கீழே இறக்குனா தான் நாங்க மேலே வர முடியும், அப்படி இல்லை நியூட்ரல் ஆகும். ஸோ இந்த மீனிங்கில் தான் நாங்க வந்து பண்ணோம். இதுல வந்து ரயனை மட்டும் தான் டார்கெட் பண்ணணும், ரயன் வந்து எங்களால் தோக்கடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா உனக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ரெண்டு வாட்டி நான் தான்டா முன்னாடி ஓடினேன். ஸோ அப்படின்னும் போது என்னால் ஒன்று தோக்கடிக்க முடியும். ஆனால் எங்களோட நோக்கம் என்னன்னா மொத்த பேரும் கீழே கொண்டு வந்துடணும், ஸ்கோர் போர்டில் மேலே இருக்கவங்கள கீழே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சோம் அப்படின்ற மாதிரி கிளியரா சொன்னாப்ல. சொன்னதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த கான்வர்சேஷன் ரொம்ப ரொம்ப ஹீட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் இருக்கும். நேத்தே வீடியோல பக்கத்துல கமெண்ட்ஸ்ல சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முதல்ல கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன். என்னன்னா ப்ரோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அந்த இடத்துல அவர் பண்ண தப்பு தானே, ஏன் தப்புன்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் இப்பயும் சொல்றேன், முத்துக்குமரன் பண்ணது தப்பு. ஏன்னா எப்படி சொல்றேன், நேத்து அந்த வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன், எத்தனை பேருக்கு அது கரெக்டாக நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல. ஏன்னா கிளியரா மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த இடத்துல டீம் கேம் ஆடுறது என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேமையே கொலாப்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. அது அவங்க ஸ்ட்ராட்டஜின்னு கூட சொல்லிக்கிட்டுமே இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல டீம் கேம் ஆடி இருக்க வேணாம். ஏன்னா இண்டிவிஜுவலாகவே போயிருக்கலாம், இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தர மாத்தி மாத்தி தோக்கடிச்சிருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் நடந்திருக்கும், என்ன தெரியுமா, நேத்து கேம் முடிய சொல்ல ரயன் தான் பார்த்தீங்கன்னா டாப்ல இருந்திருப்பாரு. எப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பாயிண்ட் கிட்ட எக்ஸ்ட்ரா எடுத்திருப்பாரு, கிட்டத்தட்ட ஒன்பது பாயிண்ட்ல ரயன் இருந்திருப்பாப்ல. இது வந்து நடந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி நடந்திருக்கும். ஆனா டீம் கேம் ஆடுறது என்ன பொறுத்த வரைக்கும் அதுல உடன்பாடு இல்லை. இவங்க என்ன வேணா சொல்லிக்கிட்டோம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலா ஆடணும். ஸோ விஜய் சேதுபதி கண்டிப்பா முத்துக்குமரனை கேட்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. தேவையில்லாத வேலை பண்ணாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
எதுக்காக இது திருப்பி சொல்றேன்னா, நேற்று சில பேர் சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கே தோணுச்சு, இல்லையே நம்ம சொன்னது அவன் சொன்னது தப்பு, அவன் டீம் கேம் ஆடுறது தப்புன்னு தானே சொன்னான், அப்புறம் எதுக்கு இவனுங்களாம் வந்து முத்துக்குமரனுக்கு நான் எங்க சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக சப்போர்ட் பண்ண இடத்துல சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லுங்க, அதில் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் நேற்று சப்போர்ட்டே பண்ணல, இந்த இடத்துல வந்து சப்போர்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இல்லையே நம்ம அப்படி பண்ணல அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ அதை தான் கிளாரிஃபை பண்றேன். இந்த இடத்துல என்ன பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்லேன், டீம் கேம் ஆனது தப்பு தாங்க. இப்பயும் நான் திருப்பி கன்ஃபார்ம் பண்றேன், டீம் கேம் ஆடி இருக்கக்கூடாது. ஆனால் ஆடினதுனால இப்போ யாருக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீம் கேம் ஆடினாங்களே, ஆடிட்டும் கடைசியில் வந்து எப்படி சொல்ல, தான் தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுமான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் முத்துக்குமரனுக்கு ஆயிடுச்சு. இவ்வளோ ஸ்ட்ராட்டஜி போட்டு இப்படி ஒரு டீம் கேம் ஆடி கடைசியில் எல்லாமே நடந்து கடைசியில் உன்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோவோ ஒன்னான்னு தெரியல. ஏன்னா நேற்று பிக் பாஸ் எதுவும் சொல்லல, I think zero தான் நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது அப்போ எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டது? இதுக்கு நீ இண்டிவிஜுவலாக ஏதாவது ஒன்று ஆடி இருந்தா கூட இன்னத்துக்கு ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பாயிண்ட்லேயே வந்து நின்றுக்கலாம்ல. ஸோ இதுவாவது வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டீம் கேம் ஆனதுக்கு நான் சப்போர்ட்டே பண்ணல. இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்றேன், முத்துக்குமரன் பண்ணது தப்பு தான். என்னதான் அது ரயனை அட்டாக் பண்றதுக்காக மட்டும் இல்லைனாலும் மொத்த பேரை அட்டாக் பண்ணணும்னு அவர் சொன்னாலுமே டீம் கேம் ஆடுறது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு தான். ஆனா இங்கே வந்து ரயனுக்கும் முத்துக்குமரனுக்கும் சண்டை எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, ரயனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அஞ்சு பேர் சேர்ந்து தான் என்ன தோக்கடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அஞ்சு பேர் சேர்ந்து தானே என்ன அடிச்சு, எனக்காக மட்டும் தான் அந்த அஞ்சு பேரே அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. முத்துக்குமார் என்ன சொல்றாரு, இல்ல நான் உனக்காக மட்டும் ஃபார்ம் பண்ணல, உன்னை தோக்கடிக்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. நாங்க அப்படி உன்னை தோக்கடின்னு நினைச்சா ஸ்ட்ரைட்டா போய் உன் போட்டோ மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்திருப்பேன், எடுத்துட்டு நான் போய் பெல் அடிப்பேன், அது அது பண்ணியிருந்தாலே உன்னை நான் தோக்கடிச்சிருப்பேன். ஆனா அந்த சமயத்துல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கோர் போர்டில் ஆல்ரெடி நீ சௌந்தர்யா ஜாக்லின் இவங்களாம் நாலு மூணு ரெண்டு, அதாவது நாலு மூணு அஞ்சு அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. ஸோ இவ்வளோ டாப்ல இருக்கீங்க, நீங்க அடுத்த ரவுண்டுக்கு வந்துட்டா இன்னும் கொஞ்சம் உங்க ஸ்கோர் அதிகமாயிடும். ஸோ உங்களை வந்து கீழே கொண்டு வரணும், அஞ்சு பேர் அப்படியே பாட்டம்ல தள்ளி விடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். நான் நினைச்சது நடந்தது. ஸோ என்னோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆயிடுச்சு, அது நடந்தது, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதுக்கப்புறமா நாங்க எங்களோட பிளான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிக்யூட் ஆகல, அதுல சில குளறுபடி வந்துருச்சு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ராணுவ பட ஒரு சில விஷயம் குளறுபடி ஆயிடுச்சு, அதுல வந்து நான் தோத்துட்டேன், அது வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி தப்பாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நினைச்சது உங்களை கீழே இறக்கணும்னு நினைச்சல, அது நடந்துடுச்சுப்பா, அதுதான் நான் நினைச்சேன் அப்படின்னு நம்ம சொல்றப்பல இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ பண்ணது தப்பு, நீ பண்ணது வந்து எத்திக்கலா இல்ல, நீ பண்ணது வந்து ஒரு மனுஷனா பிறந்தா, அதாவது லைவ்ல Rayan சொன்ன வார்த்தை, ஒரு மனுஷனா பிறந்தா இதெல்லாம் பண்ணிருக்கூடாது, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, எத்திக்கலா இருக்கணும்னு இருக்குல்ல, அதை நீ மீறிட்ட அப்படின்னு நம்ம சொன்னாப்ல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு முத்துக்குமரனுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. ட்ரிகர் ஆயிட்டு தான் சொன்னாரு, நீ என்ன ப்ரோவோக் பண்ற, நீ வந்து பார்த்தனா நீ இந்த பயப்படுற இந்த மாதிரிலாம் சொல்லும் போது என்ன ப்ரோவோக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்கு உன்னை ப்ரோவோக் பண்ணோம், நான் உண்மையை தானே சொல்றேன், நீ என்ன பார்த்து பயந்துட்ட, நீங்களாம் பயந்து அஞ்சு பேர் சேர்ந்து பயந்து தானே எனக்கு எதிராக தான் நீங்க ஸ்ட்ராட்டஜி போட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த இடத்துல சொல்றாரு, நான் வந்து உன்னை பார்த்து பயப்படல, உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீ பெரிய ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லும் போது என்னன்னா ப்ரோவோக் பண்ணாரு, ஒரு ப்ரோவோக் ஆயிட்டாரு, அதான் உண்மை. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ப்ரோவோக் பண்ண ப்ரோவோக் ஆக, திருப்பி இவர் ப்ரோவோக் பண்ண ப்ரோவோக் ஆக, இப்படி தான் மாறி மாறி போயிட்டு இருந்தது. ஏன்னா கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷனா இருந்தது, கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சண்டையா மாறிச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் ரயனும் முத்துக்குமரன் கூட விட்டுதல்லாங்க, இதுல ஜாக்லினும் அந்த மஞ்சரி இருக்காங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேருக்கு என்னதான் வேணும்னு தெரியல. ஏன்னா இந்த எப்படி சொல்றது, ஒரு விஷயம் முடிஞ்ச விஷயத்தை திருப்பி திருப்பி கலர் வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் கலரிட்டு இருக்காங்களோ தோணுது. ஏன்னா எவ்வளவு நேரம் இதை கலரிட்டு இருப்பீங்க? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சப்ப மேட்ரு, அந்த சப்ப மேட்ரு எவ்வளவு நேரம் எப்படி சொல்றது, திருப்பி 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 நேத்துல இருந்து இப்போ இப்போ வரைக்கும் திருப்பி திருப்பி கலரிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இவங்க மட்டும் பண்ணல, ஆக்சுவலா இது பவித்ராவும் சரி சௌந்தர்யாவும் சரி இவங்களும் பேசிட்டு தான் இருக்காங்க.
என்ன மேட்டர்னா எல்லாருக்கும் இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பண்ண தப்பை ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் முத்துக்குமரன் சைடில் அவர் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் என்ன, நான் பண்ண தப்பு பண்ணலங்க, நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டேன், அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆச்சு, பாதிக்கு மேலே ஒர்க் அவுட் ஆகல, அதுதான் நான் பண்றது அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. இந்த இடத்துல நான் என்னோட ஒரு ரிவ்யூவராக கேட்டிங்கன்னா முத்துக்குமரன் பண்ண டீம் கேம்ன்றது டோட்டலாக தப்பு, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது தப்பு தான், அது தப்பு வந்து முத்துக்குமரன் பண்ணாலும் சரி யார் பண்ணாலும் சரி இந்த மாதிரி ஒரு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல டீம் கேம் போட்டது தப்பு தான், ஓகேங்களா. அதே மாதிரி தான் ஜாக்லின் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் அலைன்ஸ் ஒன்று ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. எதுக்கு? ரயனை தோக்கடிக்கிறதுக்கு. ஏன்னா ரயன் வந்து டஃப்பான பிளேயரா இருக்கான், அவனை வந்து நம்ம அவன் ஈஸியாக ஜெயிச்சிருவான், ஸோ அவனை ஈஸியாக ஜெயிக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்ட்ராட்டஜியோ இதையும் ஸ்ட்ராட்டஜியா பார்த்தா ஸ்ட்ராட்டஜி இல்ல வந்து ஒரு டீம் கேம் வந்து அன்ஃபேரா ஒன்று பண்றான்னு பார்த்தா அன்ஃபேர் அப்படின்னு சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னா ரயனுக்கு வந்து அது அன்ஃபேர்னு தோணுதா ஓகே வச்சுக்கோ, முத்துக்குமருக்கு வந்து அது ஃபேர்னு தோணுதா வச்சுக்கோ, இவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க அவங்க கருத்தை வந்து வச்சுக்கோங்கடா. விஜய் சேதுபதினு ஒருத்தர் எதுக்குடா இருக்காரு, அவர் வீக்கெண்ட் ஆனா வருவாரா வந்து இப்போ உங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் இருக்குல்ல, அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு மனுஷன் வருவாரு. இப்போ முத்துக்குமரன் டீம் ஃபார்ம் பண்ணிருக்கூடாது, நீ வந்து ஸ்ட்ராட்டஜிலாம் இல்ல அது வந்து ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டணும்னு நினைச்சாலும் வச்சுக்கோங்களேன், கொட்டி விட்டுருவாரு. இல்ல ரயன் வந்து பாத்தீங்கன்னா எப்பா அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டான், அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து திருப்பி திருப்பி நீ வந்து இப்போ உனக்கு எதிராக பண்ணிட்டான் உனக்கு எதிராக பண்ணிட்டாங்க சொல்லி திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கியே, அதே ஜாக்லின் பண்ணும்போது உனக்கு அது பெருசா தெரியல அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜாக்லின் பவித்ரா இவங்க வந்து டீம் ஃபார்ம் பண்ணி இப்போ ரயனுக்கு அகேன்ஸ்டா பண்ணும்போது அது ஏன் உனக்கு தப்பா தெரியல, ஏன்னா அவங்க வந்து வீக்கரா இருக்காங்க, ஸோ இவங்க ஸ்ட்ராங்கான இருக்கிறதுனால உனக்கு அது தப்பா தெரியுதா அப்படின்னு கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கு, அந்த ஒப்பீனியன் வச்சுக்கோங்க. இப்போ ரயனுக்கு என்னன்னா முத்துக்குமரன் நான் சொல்ற ஒப்பீனியனை அக்செப்ட் பண்ணிக்கணும், அதாவது நீ தப்பு பண்ணிட்ட நீ வந்து பாவம் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன்ல அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ரயன் நினைக்கிறாரு. முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, இப்போ நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன்ல அந்த கிளாரிஃபிகேஷன் உனக்கு ஏத்துக்கோ அப்படின்ற மாதிரி இவரும் நினைக்கிறாரு. இது ரெண்டு பேரும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இது இப்போதைக்கு முடியிற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிளாஷ் இன்னும் பெருசாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த டாஸ்க் வருதுல, அடுத்த டாஸ்க்ல கண்டிப்பா யாருக்கு பிரச்சனையோ இல்லையோ முத்துக்குமரனுக்கும் ரயனுக்கும் பயங்கரமா முட்டை போது வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த டாஸ்க்ல ரெண்டு பேருமே வெறித்தனமா ஆடுவாங்க. யாரை தெரியுமா, ரயனை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் தோக்கடிக்கணும், முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் ரயனை தோக்கடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்ட் இருந்ததுங்க. ஓப்பனா சொல்ல வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஆரம்பிக்கும் போது முத்துக்குமரன் நினைச்சிருந்தா அருண் போட்டோ எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த இடத்துல ராணுவ அருண் போட்டோ எடுக்கிறதுக்கு பதிலாக ரயன் போட்டோ எடுத்துருக்கலாம். ஏன்னா இவங்களுக்குள்ள எப்படி இருந்ததுன்னா ஒரு டீம் அப்படி, அதே எப்படி சொல்ல பேசிக்காத ஒரு எப்படி சொல்ல எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. எப்போ அங்க வந்து ரயன் வந்து முத்துக்குமரன் போட்டோ எடுத்துட்டு போய் எரிச்சாரோ அவர் வந்து ஆக்சுவலா ரயன் பண்ணது தப்புன்னு சொல்ல, மறுபடியும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரயன் பண்ணது இங்க தப்புன்னு சொல்ல அவர் வந்து ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணார். ஏன்னா என்னதான் இருந்தாலுமே இந்த இடத்துல என்னோட கேமுக்காக நான் கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் அவரு, நான் ஏன் எனக்கோசம் தான் ஆடணும், ஏன் கேம் இது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் இருந்தா எனக்கு டஃபா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணாரு. அது என்னது ஸ்ட்ராட்டஜி தானே, கரெக்ட்டுங்களா? ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி டீம் ஃபார்ம் பண்ணதும் பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு. ஆனா ஒரு எப்படி சொல்ற ஒரு ஒரு ரிவ்யூவரா என்ன கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரயன் எப்படி அவருக்காக ஒரு கேம் ப்ளே பண்ணாரோ முத்துக்குமரன் பண்ணது வந்து எப்படின்னா ஆக்சுவலா ஒரு டீமா போட்டு மேல இருக்கவங்களை கீழே இறக்கணும். ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, ரயன் இன் கேஸ் நேத்து இப்போ செகண்ட் இதுலயும் பாத்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் எடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இல்ல சௌந்தர்யா வந்து இன்னொரு நாலு பாயிண்ட் எடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எட்டு பத்து பாயிண்ட் கிட்ட போயிருப்பாங்க எல்லாருமே. ஸோ அப்படி போயிட்டாங்கன்னா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ ஸ்கோர் போர்டை பாருங்களேன், அதிகபட்ச பாயிண்ட் ஆறு தான். இதுக்கு இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க, எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு தெரியல. ஆக்சுவலா இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நேத்து ஒரு விஷயம் பண்ணாங்களா, அது அன்ஃபேர் ஃபேர்ன்றதை விட்டுருங்க. ஆனா நேத்து பண்ண விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கேம்ல ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்கு. இப்போ ஸ்கோர் போர்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எப்படி சொல்லி எட்ட எட்டி பிடிக்க வேண்டிய தூரத்தில் தான் இருக்கு. இப்போ சௌந்தர்யா பாத்தீங்கன்னா நாலு பாயிண்ட்ல இருக்காங்க, இது அதிகபட்சம் யாரும் விஷால் தான் ஆறு பாயிண்ட்ல தான் இருக்காரு, ரெண்டு பாயிண்ட் தான் டிஃபரெண்ட். இதே விஷயம் இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபேர், நான் திருப்பி சொல்றேன், ஃபேர் அண்ட் ஃபேர் தாண்டி இதே விஷயம் நடக்காம இருந்திருந்தா இன்கேஸ் Rayan வந்து ஒரு ஒன்பது பாயிண்ட் அந்த மாதிரிலாம் போயிருந்தா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு கேம்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் தான் அதிகபட்சம் எடுக்க முடியுது. ஸோ அப்படின்னும் போது பிடிக்கிறது வந்து கொஞ்சம் டஃபாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம தோணும். இப்போ பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ஹோப் இருக்குல்ல, ஓகே ரொம்ப பக்கத்துல தான் இருக்காங்க, ரொம்ப தூரத்தில் இருக்க ஒரு ஹோப் கிடைக்கும்ல, அந்த ஹோப் வந்து என்ன பொ- என்ன பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு மாதிரி தோணுது. எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு தெரியல. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் போற சண்டை எப்போ முடியும்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.